ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்கலாம். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மெத்தி, அதாவது வெந்தயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு நைட்டில் ஊற வச்சிடறோம். நல்லா ஊறின அப்புறமா அதை அப்படியே ஒரு கப் தண்ணியோடு சேர்த்து நம்ம அப்படியே வந்து ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு 2 ஸ்பூன் போல் வெந்தயம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே தூக்கி அடுப்பு மேலே வச்சு இதில் ஒரு ஸ்பூன் நல்ல பெரிய ஸ்பூனில் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டீத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். டீத்தூளையும் சேர்த்து இதை நம்ம கொதிக்க வைக்க ஆரம்பிக்கலாம். அதோட கூடவே ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நம்ம டீத்தூள் சேர்க்குறோம் அப்படின்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இதில் உப்பு சேர்த்துக்கணும், அதாவது சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு உப்பு நம்ம சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இது கொதித்து பாதி அளவுக்கு வரட்டும். இப்போ ஒரு கப் நம்ம தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா இது பாதி அளவுக்கு வரணும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி கொண்டு வந்துடலாம். இந்த ரெமெடி வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தலை கசக்கணும்னு ஒரு இது இல்லைங்க. ஒரு ரெமெடி வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா அடுத்த நைட்டில் அப்ளை பண்ணால் அடுத்த நாள் காலையில் வந்து ஹேர் வாஷ் பண்ண வேண்டியிருக்கும். இல்லைனா 1 ஹவர் 2 ஹவர் முன்னாடி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ண வேண்டிய அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை தினமும் தலையில் யூஸ் பண்ணலாம். வாரத்தில் நீங்கள் எப்போ வந்து ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு தலையில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறதே தெரியாது. இதை வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது நல்லா சில்லுன்னு ஆன அப்புறம் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. கையில் எடுத்து நம்ம எப்படி தலையில் எண்ணெய் தடவோமோ அதே போல் தான் அப்ளை பண்ணணும். இதில் கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் ஊற்றி இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் தினமும் அப்ளை பண்ணலாம். தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் லைட்டாக ஆற விடுங்க, ரொம்ப ஆற விடணும் கிடையாது. நல்லா காஞ்ச அப்புறமா நீங்கள் அதுக்கப்புறம் தலை சீவிக்கலாம். எப்போவும் எப்படி தலை சீவிங்களோ அதே மாதிரி தான். இதில் வந்து இந்த டீ தூளும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையும் வரும், எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்காது. தினமும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எப்படி ஹேர் வாஷ் பண்ண பிடிக்கும், அதாவது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் பண்ணுவீங்கன்னா ஒரு நாள் பண்ணுங்கள், இல்லை 2 நாள் பண்ணுவீங்கன்னா 2 நாள், இந்த மாதிரி இதுக்கு எதுவுமே கிடையாது. உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் செய்யலாம். சூப்பராக வேலை செய்யும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. 100% உங்களுக்கு ரிசல்ட்டு ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.